ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து கூனி மீன் வறுக்கிறது எப்படின்னு பார்க்கலாம் மக்களே. கூனி மீன் இந்த முருங்கையில் போட்டு வறுக்க போகிறேன். அதை அப்படியே ஒரு வீடியோ எடுத்து போடலான்னு தான் மக்களே வீடியோ எடுக்கிறேன். அதுக்கு இங்கே பாருங்க, நூறுரூவா கூனி வாங்கியிருக்கேன். ரெண்டு பல்லாரி, ரெண்டு பச்சை மிளகு நறுக்கி வச்சுருக்கேன். அப்புறம் அந்த பூண்டு எடுத்து வச்சுருக்கேன் ஒரு அஞ்சு பல். இப்போ நம்ம ஒரு தாளிப்பு போட்டுடலாம். சட்டி நல்லா காஞ்சிட்டு மண் சட்டியில் தான் வைக்க போகிறேன். இதுக்கு வந்து ஒரு நாலு ஸ்பூன் எண்ணெய் விட்டுடலாம். கடலை எண்ணெய் தான் விட்டுருக்கேன். தேங்காய் எண்ணெயில் பண்ணால் எண்ணெய் நல்லா வாசனையாக இருக்கும். எண்ணெய் நல்லா காஞ்சதும் கடுகு போட்டு வதக்கிடலாம். எண்ணெய் நல்லா காஞ்சிட்டு இப்போ ஒரு ஸ்பூன் கடுகு போட்டுடலாம். கடுகு நல்லா வெடிக்கட்டு. இப்போ ஒரு கொத்து கருவேப்பிலை, அப்புறம் நறுக்கி வச்சுருக்க வெங்காயமும் பச்சை மிளகாயும் போட்டு இப்போ எடுத்து வச்சுருந்தா பூண்டை நசுக்கி இதில் போட்டுடலாம். இது கூட இது நல்லா வதங்கட்டு. பாருங்கள் மக்களே, கூனி மீனை போட்டு நல்லா வ வறுத்தாச்சு. போடும்போது வீடியோ எடுக்கலை. பாருங்கள், இந்த அளவுக்கு வறுத்துருக்கு. இப்போ இதுக்கு மசாலா போட்டுடலாம். இப்போ மசாலா வந்து வத்தல் பொடி, எரிப்பு ஃபுல்லாக இருக்கும், நல்லா ஃபுல்லாக இருக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். மஞ்சள் பொடி, ஜீரக பொடி, ஜீரக பொடி ஒரு அரை ஸ்பூன் இதெல்லாம் போட்டு இதுக்கு தேவையான உப்பும் போட்டு நல்லா வறுத்துடணும். இது இது ந மீனும் நல்லா வேகணும். வெந்த பிறகு இனி நம்ம இதில் வந்து கரு சாரி முருங்கையிலே சேர்த்துடலாம். மசாலாலாம் முதலே போட்டால் தான் மீனில் நல்லா பிடிக்கும். இல்லாட்டி சாப்பிடும்போது வாந்தி வரும். இனி வந்து இந்த முருங்கையில நல்லா வேகணும்.
கடைசியாக வந்து நமக்கு இதுக்கு தேவையான தேங்காவை போட்டுடலாம். நான் வந்து அரை முடி தேங்காய் போட்டிருக்கேன். நம்ம போட்டிருக்க முருங்கையிலையும் நல்லா வேகணும், கூனி மீனும் நல்லா வேகணும். இனி இதில் போட்டு லாஸ்ட்டாக கொஞ்சம் ஒரு ஸ்பூன் நல்ல மிளகு பொடி மட்டும் போட்டு இறக்கிட வேண்டியதுதான். உப்பு முதல்ல போட்டுட்டேன். ஒரு அரை ஸ்பூன் நல்ல மிளகு பொடி, அவ்வளோதான் முடிஞ்சு. இங்கே பாருங்கள், கூனி பொரியல் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் வீட்டில் இதே போல் ட்ரை பண்ணுங்கள் மக்களே, சூப்பராக இருக்கும். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மக்களே.